திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் பதினொன்றாவது திருப்பதிகம், தலம் திருப்புனவாயில், பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். மின்னியல் செஞ்சடை வெண்பிறையன் விரி நூலினன் பண்ணிய நான்மறை பாடியாடி பல ஊர்கள் போய் அன்னம் மன்ன நடையாளொடும் அமரும் இடம் புன்னைநன் மாமலர் பொன் உதிர்க்கும் புனவாயிலே. விண்டவர் தம் புறம் மூன்றெரித்து விடை ஏறி போய் வண்டமரும் குழல் மங்கையோடும் மகிழ்ந்தானிடம் கண்டலும் யாழலும் நின்று பெருங்கடல் காணல் வாய் புண்டரீகம் மலர் பொய்கை சூழ்ந்த புனவாயிலே. விடையுடை வெல் கொடியேந்தி நானும் விரல் பாரிடம் புடைபட ஆடிய வேடத்தானும் புனவாயிலில் தொடைநவில் கொன்றையம் தாரினானும் சுடர் வெண்மழு படைவலன் ஏந்திய பால் நெய்யாடும் பரமன் அன்றே. சங்கவெண் தோடனி காதினானும் சடை தாழவே அங்கையில் இலங்கு கடல் ஏந்தினானும் அழகாகவே பொங்கரவம் மணி மார்பினானும் புனவாயிலில் பைங்கண் வெள்ளேற்றன்னல் ஆகி நின்ற பரமேட்டியே. கலிபடு தன் கடல் நஞ்சமுண்ட கரை கண்டனும் புளியதல் பாம்பரை சுற்றி நானும் புனவாயிலில் ஒளிதரு தன் புனலோடு இருக்கும் மத மத்தமும் மெலிதரு வெண்பிறை சூடி நின்ற விடை ஊர்தியே. வாருரு மென்முளை மங்கை பாட நடமாடி போய் காருரு கொன்றை வெண் திங்களானும் கனல்வாயதோர் போருரு வெண்மழு ஏந்தி நானும் புனவாயிலில் சீருரு செல்வம் மல்க அவ் இருந்த சிவலோகனே.
பெருங்கடல் நஞ்சமுதுண்டு உகந்து பெருங்காட்டிடை திருந்திளமென் முலை தேவி பாட நடமாடிப்போய் பாட நடமாடிப்போய் பொருந்தலர் தம்புறம் மூன்று எய்து புனல் புனவாயிலில் பொருந்தலர் தம்புறம் மூன்றும் எய்து புனவாயிலில் இருந்தவன் தன் கடல் ஏத்துவார்கட்கு இடர் இல்லையே. மணமிகு வேலன் வாளரக்கன் மணமிகு வேலன வாளரக்கன் வலி ஒல்கிட வனமிகு மால்வரையால் அடர்த்தான் இடம் மன்னிய இனமிகு தொல் புகழ் பாடல் ஆடல் எழில் மல்கிய புனமிகு கொன்றையம் தென்றலார்ந்த புனவாயிலே. திருவளர் தாமரை மேவி நானும் திகழ் பாற்கடல் கருநிற வண்ணனும் காண்பரிய கடவுள் இடம் நரல் சுரி சங்கொடும் இப்பியும் உன் நரல் சுரி சங்கொடும் இப்பி உந்தி நலம் மல்கிய பொறுகடல் வெண்திரை வந்து எரியும் புனவாயிலே போதியன பெயராயினாரும் பொறியில் சமன் சாதி உரைப்பன கொண்டு அயர்ந்து தளர்வெய்தன் மின் போதவிழ் தன் பொழில் மல்கும் அந்தன் புனவாயிலில் வேதனை நாள்தோறும் ஏத்துவார் மேல் வினை வீடுமே. பொற்றொடியாளுமை பங்கன் மேவும் புனவாயிலை கற்றவர் தாம் தொழுதேத்த நின்ற கடற் காழியான் நற்றமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் நன்மையால் அற்றமிழ் பாடல் பத்து ஏத்த வல்லார் அருள் சேர்வரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் கருணை ஈஸ்வரி அம்மை உடனுரை அருள்மிகு புனவாயிலீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.